ஒழுக்க கட்டுப்பாடற்ற காட்டுமிராண்டித்தனமான இராணுவமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இருந்து கொண்டு வருகிறது. ஈரானினுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலை தாக்கச் செல்லும் பொழுது சவுதியினுடைய ஹெலிகாப்டர்கள் ஈரானினுடைய ட்ரோன்களை தடுத்ததாகவும் இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் பாரிய அளவிலான தாக்குதல்களை இன்னைக்கு செஞ்சிருந்தாங்க. ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான ஒரு போரையும் ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை களைய வேண்டும் அப்படிங்கிற முயற்சியும் இந்த அறிக்கையின் ஊடாக வெளிப்படையாகவே தோல்வி அடைஞ்சிருக்கு. இதன் காரணத்தால தான் முக்கியமான இடங்கள் மேல இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல் செஞ்சு கொண்டு வர. தெற்கு லெபனான்ல இருக்கிற முக்கியமான 5 பிரதேசங்கள மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயருமாறு IDF அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. நவம்பர் 18ஆம் தேதி சவுதியினுடைய மன்னராக இருக்கிற சல்மான் வாஷிங்டனுக்கு வெள்ளை மாளிகைக்கு உத்தியோகபூர்வமான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கார். இந்த விஜயத்தின் போது சவுதி அரேபியா நேரடியாக இஸ்ரேலோட பேச்சுவார்த்தை நடாத்த போகின்றது. ஆபிரகாம் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையாகவும் இவைகள் இருக்கலாம். காசாவில் யுத்த நிறுத்தம் இடம்பெற்றிருந்தாலும் மத்திய கிழக்குல தொடர்ச்சியான யுத்த பதற்றம் அதிகரித்து கொண்டே செல்லுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அந்த அடிப்படையில் இன்று மத்திய கிழக்குல என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு, யுத்தத்திற்கான அடுத்த அறைகூவல்கள் பல விடுக்கப்பட்டு கொண்டிருக்கு, அவைகள் சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம தெளிவாக புரியும்படி பார்க்கறதுக்கு இருக்கோம். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடந்த ஜூன் மாதம் ஈரானுக்கு எதிரான பல தாக்குதல்களை இஸ்ரேல் செஞ்சிருந்தாங்க. அது சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்களை டொனால்ட் ட்ரம்ப் ஊடகங்களுக்கு பகிரங்கமாகவே சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் ஆனது ஈரான் மேல பல தாக்குதல்களை மேற்கொண்டிருந்துச்சு. அந்த அடிப்படையில முதலாவது நாள் இஸ்ரேல் பாரிய அளவுல தாக்குதலை ஈரானை நோக்கி செஞ்சிருந்தாங்க. ஈரானுக்குள்ளே நடந்த தாக்குதல்களை எடுத்து பார்க்கக்குள்ள ஹுசைன் சலாமி உட்பட முக்கியமான குதுஸ் படைகளினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுத்திருந்துச்சு. இந்த தாக்குதலுக்கு பின்னாடி America இருந்தது அப்படிங்கிறத டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு தெளிவாகவே சொல்லியிருக்கார். America தான் இஸ்ரேலுக்கு பின்னாடி இருந்து லெபனானுக்குள்ளேயும் பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிற தகவல்களும் இப்ப வெளியாகி இருக்கு. அந்த அடிப்படையில கான் ஊடகம் முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப லெபனான்ல போர் பதற்றம் அதிகரிச்சு கொண்டு வருகிறது. லெபனானினுடைய தெற்கு பிரதேசங்களாக இருக்கிற கஃபர் டெனின் மற்றும் சைத்தார் அல் ஜர்கியா போன்ற பிரதேசங்கள்ல இஸ்ரேல் பாரிய அளவிலான தாக்குதல்களை இன்னைக்கு செஞ்சிருந்தாங்க. ஆக லெபனான்ல தொடர்ச்சியான இவ்வாறான தாக்குதல்கள் செஞ்சு கொண்டு வரக்கொள்ள லெபனானினுடைய ஜனாதிபதியாக இன்னைக்கு இருக்கிற ஜோசப் ஆன் இவ்வாறான தாக்குதல்களுக்கு எதிராக தனது கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம லெபனானினுடைய பிரதமராகவும் அமெரிக்காவினுடைய கைப்பாவையாகவும் இன்னைக்கு இருக்கிற நவாப் சலாமும் முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதமே ஹிஸ்புல்லாக்கள்கிட்ட நாங்க அறிவிச்சிட்டோம், இந்த வருடம் இறுதிக்குள்ளே டிசம்பர் மாதத்திற்குள்ளே ஹிஸ்புல்லாக்கள் மொத்தமாக ஆயுதங்களை களைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஹிஸ்புல்லாக்கள் அதை மொத்தமாக நிராகரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்கள் லெபனானினுடைய கவர்மெண்ட்டுக்கு முக்கியமான கடிதம் ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த நவம்பர் மாதம் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு பேச்சுவார்த்தைகள் மூலமாக. ஆனால் தொடர்ந்தும் லெபனான் மேலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடாத்தி கொண்டு வராங்க. இந்த தாக்குதல்களை பார்த்து கொண்டு லெபனானிய மக்கள் பொறுமை காக்க மாட்டாங்க அப்படி என்ற ஒரு கடிதம் ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, வரும் நாட்கள்ல லெபனான் மீண்டும், அதாவது ஹெஸ்புல்லாக்கள் மீண்டும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுக்குரிய முக்கியமான அர்த்தமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹெஸ்புல்லாக்களை இப்ப வந்து ஆயுதமற்றவர்களாக நிராயுத பாணியாக மாற்ற வேண்டும் அப்படி என்பதுதான் அமெரிக்காவினுடையதும் மேற்குலக நாடுகளினுடையதும் முக்கியமான கருத்தாக இருந்து கொண்டிருக்கு. இதை நோக்கித்தான் லெபனானினுடைய கவர்மெண்ட்டை பிரஷர் பண்ணி கொண்டிருக்காங்க, ஹெஸ்புல்லாக்களிலிருந்து ஆயுதங்களை நீங்க வாங்கணும் அப்படிங்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் லெபனானினுடைய ராணுவ தளபதியான ரூடல் ஹைகால் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ச்சியான இஸ்ரேலிய தாக்குதல்கள் இப்ப லெபனான் மேல இருந்து கொண்டிருக்கு. இந்த நேரங்கள்ல ஹெஸ்புல்லாக்கள்கிட்ட இருந்து ஆயுதங்களை கீழே வைப்பதற்கும் இந்த கோரிக்கையை நாம கொஞ்ச காலத்துக்கு இடைநிறுத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. லெபனானினுடைய ராணுவம் தொடர்ச்சியாக ஹெஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை கீழே வைக்கிறதுக்கும் ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிரான ஒரு போரை நடாத்த வேண்டும், லெபனானுக்குள்ளே பிரச்சனை வர வேண்டும் அப்படி என்பதே அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருந்துச்சு. ஆனா லெபனானினுடைய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிரான போர்ல எந்த விதமும் நாங்கள் தயாராக இல்லை, எந்த அடிப்படையிலையும் நாங்கள் தயாராக இல்லை அப்படிங்கிறத லெபனானினுடைய ராணுவ தளபதியினுடைய செய்தி இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிரான ஒரு போரையும் ஹெஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை களைய வேண்டும் அப்படிங்கிற முயற்சியும் இந்த அறிக்கையின் ஊடாக வெளிப்படையாகவே தோல்வி அடைஞ்சிருக்கு. இதன் காரணத்தால தான் முக்கியமான இடங்கள் மேல இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு லெபனான்ல இருக்கிற முக்கியமான 5 பிரதேசங்கள மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயருமாறு IDF அறிக்கை வெளியிட்டு இருக்காங்களாம். இதனூடாக லெபனான் மீதான முழு நீள போருக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதும் சர்வதேச ஊடகங்களினுடைய கருத்துக்கள் இருந்து நம்ம தெரியக்கூடிய முக்கியமான விடயங்கள் உண்டாயிருக்கு. ஆக லெபனானை பொறுத்த வரைக்கும் ஒரு யுத்த சூழ்நிலையான நிலைமையை இருந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஆக லெபனானினுடைய தகவல்கள் இவ்வாறு இருக்கும் பொழுது சவுதி அரேபியா மத்திய கிழக்கினுடைய முக்கியமான நாடு. சவுதி அரேபியாவினுடைய இஸ்ரேலுடனான நெருக்கத்தை பொறுத்தே பாலஸ்தீனம் உருவாகுவதா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் இருந்து கொண்டிருந்துச்சு. அந்த அடிப்படையில் வரும் 18ஆம் தேதி, நவம்பர் 18ஆம் தேதி சவுதியினுடைய மன்னராக இருக்கிற சல்மான் வாஷிங்டனுக்கு வெள்ளை மாளிகைக்கு உத்தியோகபூர்வமான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கார். இந்த விஜயத்தின் போது ஜாரட் குஷ்னர் வெளிப்படையாக ஒரு அறிவித்தல் ஒன்றை செய்யறதுக்கு இருக்காராம். என்ன அப்படின்னு சொன்னா, சவுதி அரேபியா நேரடியாக இஸ்ரேலோட பேச்சுவார்த்தை நடாத்த போகின்றது. ஆபிரகாம் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையாகவும் இவைகள் இருக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஹயோம் ஊடகம் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சவுதி அரேபியா என்ன மாதிரியான கோரிக்கைகளை இஸ்ரேலுடனான நார்மலைசேஷன் அப்படி என்று சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிப்பதற்கான பேச்சுவார்த்தையுமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு சவுதி அரேபியா கேட்டிருக்கிற முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, சவுதி அரேபியாவுக்குள்ளே அணுமின் நிலையம் வேண்டும் அப்படின்னு சொல்லி America வுக்கிட்ட கேட்டிருக்காங்களாம். அந்த அடிப்படையில் America இதை சமரசம் செய்வதற்காக நாங்க அமைத்து தாரோம், ஆனால் இந்த அணுமின் நிலையத்தை பராமரிக்கிற பொறுப்பும் பாதுகாக்கிற பொறுப்பும் America விடத்திலே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இவ்வாறான விடயங்களை பேசுவதற்காகவும் America தயாராகி கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம F-35 போன்ற ஃபைட்டர் ஜெட்களையும் சவுதி அரேபியா கேட்டிருக்காங்க. இப்ப மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் America F-35 fighter ஜெட்களை இஸ்ரேலுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப துருக்கி, கத்தார், சவுதி அரேபியா போன்ற முக்கியமான நாடுகள் இந்த F-35 fighter ஜெட்களை கேட்டிருக்காங்க. இதை கொடுக்கிறதுக்குரிய ஒப்புதல்களை America அளிக்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலேயும் கடந்த ஜூன் மாதம் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடந்திருந்துச்சு. அந்த அடிப்படையில் ஈரானினுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலை தாக்க செல்லும் பொழுது சவுதியினுடைய ஹெலிகாப்டர்கள் ஈரானினுடைய ட்ரோன்களை தடுத்ததாகவும் இப்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவைகளை வைத்து ஊடகவியலாளர்கள் சொல்லும் கருத்துக்களின் அடிப்படையில் நாம திட்டத்தெளிவாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடந்த 2 வருட யுத்தத்திலேயும் ஈரானுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் சவுதி அரேபியா தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டு வாராங்க அப்படிங்கிறதும் இதுல உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக சவுதியினுடைய நிலைமை இவ்வாறு இருக்கும் பொழுது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேல்ல வந்து இப்ப 100 ரிசர்விஸ்ட் வீரர்கள் மட்டுமில்லாம லெப்டினன்ட் கேர்னர்கள் உட்பட்ட அனைவரும் சேர்ந்து இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட்டுக்கு, அதாவது இஸ்ரேலினுடைய ராணுவ தளபதியாக இருக்கிற இயல் ஜமீருக்கு ஒரு முக்கியமான கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்களாம். அதுல குறிப்பிடப்பட்டு இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, பியூரிட்டி ஆஃப் ஆர்ம்ஸ் அப்படிங்கிற யுத்தத்திற்கான ஒழுக்க நெறி கோவைகளை காசாவிலும் சரி, வெஸ்ட் பேங்கிலும் சரி, லெபனானிலும் சரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக மீறிக்கொண்டு வராங்க. ஒழுக்க கட்டுப்பாடற்ற காட்டுமிராண்டித்தனமான ராணுவமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இருந்து கொண்டு வருகிறது, செயல்பட்டு கொண்டு வருவதாக பியூரிட்டி ஆஃப் ஆர்ம்ஸ் அப்படிங்கிற ஆர்மிக்கு கீழே இருக்கிற ஒரு கற்கை நெறி தான் இந்த பியூரிட்டி ஆஃப் ஆர்ம்ஸ். இந்த கற்கை நெறிய இஸ்ரேலிய ராணுவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறான ஒழுக்க நெறி கோவைகள் இல்லாமல் ஆகும் பட்சத்தில் இஸ்ரேலிய ராணுவங்கள் மீதான பிழையான கருத்துக்கள் உலக நாடுகள் மத்தியில பரவிக்கொண்டிருக்கு அப்படி என்றும் இந்த 100 ரிசர்விஸ்ட் வீரர்கள் மற்றும் இஸ்ரேலினுடைய லெப்டினன்ட் கர்னல்கள் உட்பட்டவங்க இந்த கடிதத்தின் மூலமாக இஸ்ரேலினுடைய ராணுவ தளபதிக்கு சொல்லி இருக்கிறதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களினுடைய நடத்தையை உலகமே காரித்துப்புற நிலைமைகள் இருந்த போதிலேயும் இஸ்ரேலிக்குள்ளேயே இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப காசாவினுடைய யுத்த நிறுத்தம் போய்கொண்டிருக்கு. முதலாம் கட்டம் முடிஞ்சு இரண்டாம் கட்டம் யுத்த நிறுத்தம். காசாவை யார் நிர்வகிக்க போறது, யார் ஆட்சி செய்ய போவது அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அது சம்பந்தமா இன்னைக்கு முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காசாவுல ஒரு புதிய படையொன்று, அதாவது ISF அப்படிங்கிற இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிற படையை நியமிக்க இருப்பதாக ஐநா முடிவுகளை மேற்கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் இப்ப அது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற தலைமையில America ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களாம். எங்க போனாலும் America வந்து சொல்லுவாங்க, நாங்கள் தான் சமாதானத்தினுடைய தூதுவர்கள் அப்படி என்று சொல்லுவார்கள் தானே. அதே மாதிரி தான் இதுலேயும் போர்ட் ஆஃப் பீஸ், நாங்க தான் சமாதானத்தை கொண்டு வந்தவங்க. என்ற இவ்வளவு காலமுமே வந்து 60-65,000 மக்கள், பொதுமக்கள் காசாவுக்குள்ள படுகொலை செய்யப்படும் பொழுது அத்தனை வகையான ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு கொடுத்ததே இந்த America தான். இருந்தாலும் இதை மறைக்கிறதுக்கு தான் America இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி ஈரான் நேரத்தோடைய திட்ட தெளிவா மோத்துல அடிச்சா மாதிரி ஈரான் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். அந்த அடிப்படையில இப்ப America கொண்டு வந்திருக்கிற இந்த போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற யுத்த நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்தின் அடிப்படையில 2 வருடம் கொண்ட ISF அப்படிங்கிற சர்வதேச படையை காசாவுக்குள்ள நியமிக்கணும். அந்த சர்வதேச படைகளினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, பொதுமக்களுக்கான உதவி பொருட்களை காசாவுக்குள்ள கொண்டு வாரது. அது மட்டும் இல்லாம காசாவினுடைய எல்லைகளை பாதுகாக்கிறது. அதாவது காசாவினுடைய ஒரு புறமாக இருக்கிற எல்லை வந்து ஈஜிப்டோட பகிரப்பட்டு கொண்டிருக்கிற ரஃபா கடவையை மொத்தமாக அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி காசாவினுடைய இஸ்ரேலோட பகிர எல்லைகளையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த படைகள் வந்து காசாவுக்குள்ள உருவாக்கப்பட இருக்கிற, புதிதாக உருவாக்கப்பட இருக்கிற காசாவினுடைய படைகளோட சேர்ந்து இவர்களும் அதை கண்காணிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. America வை சொல்றாங்க, America வினுடைய படைகள் இந்த சர்வதேச படைகள் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகமாக சில நாடுகளினுடைய படைகளையும் இந்த சர்வதேச படைக்கு தாங்க அப்படின்னு சொல்லி America கேட்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாயிருக்கு. அவங்க கேட்டிருக்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, United Arab Emirates, Qatar, Indonesia, Turkey, Egypt ஆகிய இந்த நாடுகளினுடைய படைகளை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிக்காங்க. பட் இந்த படைகள்ல இஸ்ரேலினுடைய படைகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு தகவல்களுமே வெளியாகலாக இவ்வாறான நாடுகளினுடைய படை வீரர்களை சேர்த்து 2 ஆண்டுகள் கொண்ட காசாவின் ஆட்சியை தீர்மானிப்பதற்கான படைகளாக இவைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை, ஒரு வரை போன்ற America வும் ஐநாவும் சேர்ந்து தயாரிச்சு கொண்டிருக்காங்க. பட் இது இன்னும் நிறைவேற்றப்படல். இது ஒரு பக்கமாக இருக்கக்குள்ள கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி காசா இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த யுத்த நிறுத்தம் சம்பந்தமா ஜாரட் குஷ்னர் முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னர் ஹமாஸினுடைய தலைவர்கள் எங்ககிட்ட பேசினாங்க, நாங்க காசாவில இருந்து எங்களுடைய ஆயுதங்களை கீழே போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். பட் இந்த ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடங்களையுமே கைச்சாத்திடல, எழுத்து மூலமாக ஹமாஸ் நாங்கள் ஆயுதங்களை கீழே போடுவதோ அல்லது காசாவை விட்டு வெளியேறுவதாகவோ எந்த ஒரு இடங்களிலும் எழுத்து மூலமாக ஹமாஸ் அறிவிக்கல. ஜாரட் குஷ்னர் கிட்டையும் இவ்வாறான உடன்படிக்கை சம்பந்தமான பேச்சுக்கள்ல ஹமாஸினுடைய தலைவர்கள் ஈடுபட்டதாக மியாமியில நடந்த America வினுடைய வர்த்தக மன்ற மாநாட்டில விட்காஃப் கூறியிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாயிருக்கும். அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து சிரியாவை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற ஜொலானி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட முன்னாள் அல் கைதாவினுடைய தளபதிகள் ஒருவரும் இன்னைக்கு சிரியாவினுடைய ஜனாதிபதியுமாக இருக்கிற அல் ஷரா, அகமத் அல் ஷரா அவர் மீதான அனைத்து தடைகளையும் தளர்த்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது America வினுடைய கட்டளையின் கீழே நடைபெறுகின்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதற்காக இவர் மீதான இந்த தடைகளை யுனைடெட் நேஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வரும் நாட்களே ஈரான் மீதான ஒரு யுத்தம் வருமாக இருந்தால் சிரியாவினுடைய வான்பரப்பு அப்படி என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கு. இந்த சிரியாவினுடைய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிப்பதற்காகவும் இவ்வாறான தடைகளை தளர்த்தி இருப்பதாகவும், அகமது அல் ஷராவை பொறுத்த வரைக்கும் 2007 2008 காலப்பகுதிகளில் America தான் இவரை உருவாக்கியதாகவும், இப்பொழுது America தான் இவரை சிரியாவினுடைய ஜனாதிபதியாக மாற்றியிருப்பதாகவும் பலர் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு வரதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக. இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். நம்மளுடைய வீடியோ, நம்மளுடைய தகவல்கள் பிடிச்சிருந்தா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.